ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எந்த காலேஜை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா KGiSL Institute of Technology. இது ஒரு கோயட் காலேஜ், இது ஒரு அட்டனமஸ் காலேஜ் 2. இது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் லொக்கேட் ஆகியிருக்கு. 2008 இதை எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அஃபிலியேஷனை பொறுத்த வரைக்கும் அண்ணா யூனிவர்சிட்டி கூட வந்து பண்ணியிருக்காங்க. Approved by AICTE. இது ஒரு ISO certified institution. So இந்த காலேஜில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இ கேம்பஸ் கொடுத்துட்ருக்காங்க and transportation facility, hostel facility for boys and girls, Wi-Fi campus, auditorium, conference hall, learning management system, well-equipped laboratories for each departments, cafeteria, central library, well-furnished classrooms, club and committees சொல்லிட்டு இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஃபெசிலிட்டிஸ் இவங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த காலேஜில் அடுத்தபடியாக கோர்சஸ் என்னென்ன ஆஃபர் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோர்சஸ் ஆஃபரிங்கில் யூஜி ப்ரோக்ராம்ஸில் பார்த்தீங்கன்னா BE Computer Science and Engineering, Electronics and Communication Engineering, Mechanical Engineering, BTechல Artificial Intelligence and Data Science, Computer Science and Business System, Information Technology. So இந்த மாதிரியான யூஜி ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே இவங்க ஆஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. பிஜி ப்ரோக்ராம்ஸை பொறுத்த வரைக்கும் ME Applied Electronics, Computer Science and Engineering, Management டிகிரியில் MBA course வந்து இவங்க ஆஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான பிஜி டிகிரிஸ் எல்லாமே இங்கே அவைலபிள் இருக்குது. அண்ட் யூஜி பிஜி மட்டும் கிடையாது, பிஹெச்டி டிகிரிஸும் வந்து இவங்க கொடுத்துட்ருக்காங்க. ஸோ பிஹெச்டி டிகிரியில் பார்த்தீங்கன்னா Computer Science and Engineering, Electronics and Communication Engineering. So இந்த மாதிரியான பிஹெச்டி ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே இங்கே அவைலபிள் இருக்குது. அண்ட் இந்த காலேஜுடைய ஃபேக்கல்ட்டி டீமை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டு மெம்பர்ஸ் தான் ஸ்டூடெண்ட்ஸை ட்ரைன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த காலேஜில் பார்த்தீங்கன்னா நிறைய கிளப் ஆக்டிவிட்டீஸ் வந்து கனெக்ட் பண்ணுறாங்க. நிறைய கிளப் அண்ட் செல்ஸ் வந்து ஆக்டிவ்ல இருக்குது. லைக் பார்த்தீங்கன்னா professional society club, women empowerment cell, tech community, fine arts club, Tamil மன்றம், ஐசிடி அகாடமின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான வேரியஸ் டைப்ஸ் ஆஃப் கிளப்ஸ் இருக்குது. ஸோ அது போக நிறைய கோ கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸும் பார்த்தீங்கன்னா ஆஃப்டனாக இவங்க வந்து கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய ஈவெண்ட்ஸும் கண்டக்ட் பண்ணுறாங்க அதில். ஸோ பிளேஸ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கோச்சிங் கொடுக்குறாங்க படிக்கிற காலகட்டத்திலேயே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. இவங்களுடைய டாப் மோஸ்ட் ரெக்ரூட்டர்ஸ்லாம் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா Infosys, Wipro, Zoho, HCL, Heptagon, IBM, Amazon, Byju's, Kovai.co, Tata, NTT டேட்டான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எக்கச்சக்கமான டாப் ரெக்ரூட்டர்ஸ் அத்தனை பேருமே every year on campus interview வந்துட்டு இருக்காங்க இந்த காலேஜுக்கு. ஸோ யாருக்காவது கோயம்புத்தூரில் லொக்கேட் ஆகி இருக்கக்கூடிய இந்த KGiSL Institute of Technology படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் கீழே டிஸ்பிளே ஆகிற நம்பர் 8122024545 இந்த நம்பருக்கு இப்போவே காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய எல்லா விதமான டவுட்ஸையும் நீங்கள் தாராளமாக எங்ககிட்ட கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ மறக்காமல் நம்ம சேனல்லையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.